சூப்பர் ஸ்டார் அப்ப முதல் முதல் சூப்பர் ஸ்டார்னா தியாகராஜ பாகவதர். அவரே பாடி அவரே நடிப்பார். செல்வந்தர்னா அப்படி ஒரு செல்வந்தர், தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவார்.
Dulquer salman நடிச்ச காந்தா படத்தோடைய ஒரிஜினல் அந்த கதையோட பேஸ் வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு.
லட்சுமிகாந்தன் வந்து கிசுகிசுன்ற பேர்ல ஆபாச அர்ச்சனை பண்ணவர். பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க, அதை தான் சொல்ல வந்தேன்.
ஆ அப்ப லட்சுமிகாந்தன் பத்திரிகையாளர் இல்ல, ஆனா பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு தானே சொல்லுவாங்க.
லட்சுமிகாந்தன் பத்திரிகையாளரே கிடையாது. அவன் வந்து ஒரு பிளாக்மெயிலர். அதுதான் போடாதீங்கன்ற, அந்த மாதிரி செய்யாதீங்க. அவன் பத்திரிகையாளரே கிடையாது சார். நம்பர் ஒன் கிரிமினல், அவ்வளோ மகா மட்டமான கேரக்டரு. காதுல ரத்தம் வர அளவுக்கு ஆபாச அர்ச்சனை இருக்குது அதில். பெண்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே எங்கே போவாங்க, யாரோட யார் போவாங்க. சில பேர் பயந்துக்கிட்டு ஐயோ நம்மளை பற்றி ஏதாவது எழுதிட்டா தப்பாயிடுமே, அதனால அவர் காசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அவர் பேரை கண்டு பயந்தாங்க, இன்னொரு பக்கம் அவர் காசு கிடைக்க ஆரம்பிச்சோன்னே ஓ இது நல்ல ரூட்டாக இருக்குன்னு கவர்னர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னு இந்த லட்சுமிகாந்தனுக்கு தகவல் தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே யாரா போனா அப்படின்னு பார்த்தா தியாகராஜ பாகவதரும் N S கிருஷ்ணனும் ஸ்ரீராமுலு இவங்க போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நடிகைகளோடு சேர்த்து இவங்களையும் எழுத ஆரம்பிச்சிட்டார். பத்து பக்கம் நடிகைகள், மீதி பதினஞ்சு இருபது பக்கமும் தியாகராஜ பாகவதருடைய லீலைகள் அப்படின்னு எழுதுறாரு, N S கிருஷ்ணனுடைய லீலைகள்னு எழுதுறாரு. ரொம்ப கடுமையான வார்த்தைகள் போட்டு எழுத ஆரம்பிச்சோன்னே இதெல்லாம் மறுபடியும் கவர்னர் கவனத்துக்கு போகுது. ஓ அப்படியான்னு சொல்லி அந்த பத்திரிகை தடை பண்ணிடுறாங்க. இன்னைக்கு பேன் பண்ணுறாங்க, நாளைக்கு அந்த பத்திரிகை வராதுன்னு நினைச்சாங்க, வரல அந்த பத்திரிகை. ஆனால் அதுக்கு பதில் இந்து நேஷனல் லட்சுமிகாந்தன் போது மறுபடியும் ஆபாச அர்ச்சனை, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. நம்ம போய் நல்லது பண்ண போய் இப்போ நம்மளை இருந்தாலும் இப்படி பேச ஆரம்பிச்சானே என்னொன்னு மன உளைச்சல் ஆகுறாங்க. அந்த அடிப்படையில் அவனை மிரட்டி விடணும்னு முடிவு பண்ணுறாங்க. அவரை குத்திடுறாங்க. கழுத்தில் குத்தினோடனே மயங்கி ஊந்துடுறாரு. இவங்க என்ன நினைச்சாங்க, செத்து போயிட்டான் அப்படின்னு ஓடி போயிடுறாங்க. ஜிஹெச் தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. நான் செத்து போயிடுவேன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு, இந்த நிலைமைக்கு ஆளாகணும், அவனுங்களை யாரையும் நான் விட மாட்டேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கூட்டு போக சொல்றாரு. ஒட்டு மொத்தமாக அனைவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. மேல்முறையீடு பண்ணுவதற்கு வாய்ப்பு இல்லை. மேல்முறையீடு பண்ணணும்னா சுப்ரீம் கோர்ட் போகணும். சுப்ரீம் கோர்ட் எங்க இருந்துச்சு தெரியுமா? இப்போ டெல்லியில் இருக்க அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ லண்டன்ல இருந்துச்சு சுப்ரீம் கோர்ட். அந்த வக்கீலுடைய வாத திறமையினால இவங்க வந்து அந்த கொலை வழக்குல இருந்து விடுதலையாகி வெளில வந்துறாங்க. N S கிருஷ்ணன் தப்பிச்சிட்டார். திரும்ப மீண்டும் படத்தில் நடிக்கிறாரு, ஒரு பெரிய பீக் போறார் மறுபடியும். அதே மாதிரி ஸ்ரீராமுலு படம் மறுபடியும் அடுத்தடுத்து படம் தயாரிக்கிறார், அவரும் பெரிய பீக்ல போறாரு. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே போயிடுது. தியாகராஜ பாகவதர் மட்டும் ஜெயில இருந்து வெளியே வந்த பிறகு அவர் வாழ்க்கை டோட்டலா காலி ஆகுது. தங்கத்தட்டில் சாப்பிட்டவர், பெரும் செல்வந்தரா இருந்தவர், ஒரு காலகட்டத்தில் எல்லாத்தையும் இழந்துடுறார். சாப்பாட்டுக்காக மீண்டும் மேடை கச்சேரிகள்ல, கோயில் கச்சேரிகள்ல, கோயில் திருவிழாக்கள்ல பாட ஆரம்பிக்கிறார். எவ்வளவு உயரத்துல உச்சத்துல ஒரு மனுஷன் தானோ அடுத்த நிமிஷம் அந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லை அப்படின்றது தியாகராஜ பாகவதர் வச்சு நம்ம, ஏன்னா சூப்பர் ஸ்டாரா இருந்தவர் கடைசி நாள்ல அவர் வந்து ரொம்ப கொடுமையின் உச்சத்துல இருந்து மரணித்து போனார் தான் வேதனையான உண்மை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Dulquer salman நடித்த காந்தா படத்தோடைய ஒரிஜினல் அந்த கதையோட பேஸ் வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு. இது சினிமாவில் இருக்கிறவங்களுக்கே அல்லது சினிமாவுக்கு புதுசாக வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு பற்றி ஒரு தடவை ப்ரீஃப் பண்ணிரு.
ஆக்சுவலாக லக்ஷ்மிகாந்தன் வந்து கிசுகிசு எழுதி கொண்டிருந்து கிசுகிசுன்ற பேரில் ஆபாச அர்ச்சனை பண்ணவர். இப்போல்லாம் அந்த வீடியோலாம் பேசுகிறாங்கல்ல, நிறைய பேர் பர்சனல் பேசுகிறாங்க, இவங்க அவங்க போனாங்க இவங்க போனாங்க, ஏதோ இவங்களே டார்ச் அடிச்சு பார்த்த மாதிரி.
இவன் அவளை வச்சிருக்கானா அவன் இவனை வச்சிருக்கானான்னு சில பத்திரிகையாளர், மஞ்ச பத்திரிகையாளர் பேசுறாங்க.
பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க, அதை தான் சொல்ல வந்தேன்.
ஆ அப்ப லட்சுமிகாந்தன் பத்திரிகையாளர் இல்லை, ஆனா அவர் பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு தானே சொல்லுவாங்க.
லட்சுமிகாந்தன் பத்திரிகையாளரே கிடையாது. அவன் வந்து ஒரு பிளாக்மெயிலர். அதுதான் போடாதீங்கன்ற, அந்த மாதிரி செய்யாதீங்க. அவன் பத்திரிகையாளரே கிடையாது சார். சார் பத்திரிகையாளர்னு எத்திக்ஸ் இருக்கும் சார், ஒரு நேர்மை இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும்.
அடுத்தவன் பெட்ரூம் எட்டி எட்டி பார்த்தா அவன் பத்திரிகையாளன் கிடையாது, அப்படியா?
Hundred percent.
Okay.
இன்னொரு விஷயம், நீ நாட்டை திருத்துறதுக்கு ஆயிரம், அது வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்துக்கு முன்னாடியே நீ வந்து இந்த மாதிரி ஒரு செய்தியை ஒரு நாலு பதிவு வந்து, அதுவும் செய்தி கிடையாது, அது இது ஆபாசம், அருவருக்கத்தக்க படிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு அப்போல்லாம் சென்சாரே கிடையாதுங்க. சென்சார்ன்ற வார்த்தையெல்லாம் அப்போ தெரியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் நான் சொல்கிறது நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு சுதந்திரத்துக்கு முன்னாடி, நாற்பத்தேழு தான் சுதந்திரமே வாங்கணும், அதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை. அப்போ வந்து ஒரு பெரிய இந்த லட்சுமிகாந்தன்ற கிரிமினலுங்க, நம்பர் ஒன் கிரிமினல், அவ்வளோ மகா மட்டமான கேரக்டரு, ஜெயிலுக்கெல்லாம் போய் வந்த கிரிமினல். நம்ம அப்போ வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்காரு, ஒரு தப்பு ரெண்டு தப்புலாம் கிடையாது, ஏகப்பட்ட தவறுகள்.
ஏன் அப்படி?
அதில் அவர் தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க. அப்போ வந்து இங்கே நம்ம ஒன்றுபட்ட, அப்போல்லாம் சென்னை மெட்ராஸ் தமிழ்நாடு அப்படிலாம் கிடையாது, ஒன்றுபட்ட சென்னை மாகாணம். அப்போ ஆந்திரா நம்மளோட தான் இருந்துச்சு, கர்நாடகா ஒரு பகுதி இருந்துச்சு, மகாராஷ்டிரா வரைக்கும். அது அது உங்களுக்கு தெரியுமில்ல, சென்னை மாகாணம் அவ்வளோ பறந்து விரிந்திருந்த அந்த நேரத்தில் இங்கே அவரை வந்து சிறையில் போட்டுறாங்க.
ம்
சிறையிலேருந்து தப்பிக்கிறார், தப்பிச்சு வெளியே வராரு, திருப்பி பிடிச்சி சிறையில் போடுறாங்க. இந்த ஆள் ரொம்ப டார்ச்சராக இருக்கான், பெரிய கிரிமினலாக இருக்கான், இவனை என்ன பண்ணுறது, தப்பிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சிறையில் போடணும்னு முடிவு பண்ணி அந்தமான் ஜெயிலில் தூக்கி போடுறாங்க இந்த லட்சுமிகாந்தனை. அப்போல்லாம் அந்த ஆள் வந்து எந்த பத்திரிகையிலும் எதுவும் எழுதலை, அவ கிரிமினல், அதனால சொல்கிறேன் அவனை பத்திரிகையாளர்னு அடையாளப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறேன் நான். அந்தமான் சிறையிலேருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி தான் இருக்குது, தப்பிச்சா உயிரோடு வர முடியாது, அது வந்து கடலில் வந்து தான் சாகணும். அந்த மாதிரியான ஒரு சிறை, கொடும் சிறை. இப்போ நம்ம சிறைச்சாலை படத்தெல்லாம் பார்த்துருக்கோம், அந்தமான் சிறை மாதிரி செட்டுக்கிட்டுலாம் போட்டாங்க, நிறையெல்லாம் பண்ணோம்ல. அந்த அந்த ஒரிஜினல் அங்கே வந்து அவ்வளோ கொடூரமாக இருக்கும். நிறைய பேர் அந்தமான் சிறையை பற்றி புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த சிறையில் அடைச்சிடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து அந்த ஆள் வந்து வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்தோடனே அந்த ஆளுக்கு வந்து தான் புகழ் பெறணும், தான் வந்து பெரிய இடத்துக்கு வரணும், என்ன பண்ணுறதுன்னு நிறைய அந்த ஆள் ஏற்கனவே பேசிக்காகவே கொஞ்சம் காசு உள்ள ஆள், நிறையா ஒரு முதலீடுகள் இருக்குது, நிறையா வீடு வாடகைக்கு விட்டுருக்காரு. அப்போ அப்போவே சென்னையில் அந்த வேப்பேரி பகுதி சுற்றி வந்து அந்த அந்த நார்த் மெட்ராஸ் அந்த ஏரியாக்குள்ளே அந்த ஏரியாவில் அவர் ரொம்ப செல்வாக்காக இருந்த ஒரு காலகட்டம். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு புகழ் பெறணும்னு ஆசை, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நீ புகழ் பண்ணால் ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று சினிமாவில் நடிக்க போ, இல்லைனா பத்திரிகையில் ஏதாவது ஒரு பத்திரிகையில் எழுது, அந்த எழுத்துக்கு பயப்படுவாங்க எல்லாரும், பத்திரிகையாளர்னு சொன்னால் பயப்படுவாங்க அப்படின்னோடனே இந்த கிரிமினல் புத்தி வேலை செய்யுது. நம்ம நார்மலாக எழுதுனா மதிக்க மாட்டாங்க நம்மளை, நம்ம அந்தரங்கங்களை எழுதுவோம்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில எழுதுறாரு. சினிமா தூது அந்த பத்திரிகை பேர். அதில் தான் அவர் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். லட்சுமிகாந்தன்ற பேர் போட்டு எழுதுறாரு. குறிப்பாக இவர் டார்கெட் யாருன்னு சொன்னால் நடிகைகள் தான், சினிமா நடிகைகள் தான். ஆனால் பெண்கள் தான் பயப்படுவாங்கல்ல அந்த காலகட்டத்தில். நடிகை வந்தாலே அவள் வந்து ஒரு தப்பானவ, தேவதாசி, அவள் எல்லார்கிட்டையும் போவா, அவளுடைய கேரக்டர் வந்து தவறான கேரக்டராக இருக்கும் அப்படின்னு பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாத ஒரு காலகட்டம், பெண்களை பூட்டி பூட்டி வச்ச காலகட்டத்தில் நடிக்க வந்துட்டாலே அவ தப்பானவன்னு ஒரு கான்செப்டை வந்து உருவாக்கணும். அந்த இப்போவே பயங்கரமாக இருக்குது, அப்போ எப்படி யோசித்துப்பார். அதனால பெண்கள் குறித்து அருவருக்கத்தக்க ஆபாச வகையில் எழுதிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்போ சினிமாவில் கோல் வச்சுக்கிட்டு இருந்தது ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து நம்ம தியாகராஜ பாகவதர், என்கேடி தியாகராஜ பாகவதர், இன்னொருத்தர் வந்து நம்ம N.S.கிருஷ்ணன். ரெண்டு பேருமே இருபெரும் ஆளுமைகள் அப்போ சினிமாவில். ஒருத்தர் வந்து கருத்தியெல்லாம் நிறைய பேசி காமெடியாக பண்ணிட்டு இருப்பார் N.S.கிருஷ்ணன். சூப்பர் ஸ்டார் அப்போ முதல் முதல் சூப்பர் ஸ்டார்னா தியாகராஜ பாகவதர். அவரே பாடி அவரே நடிப்பார். அவருடைய படம்லாம் பார்த்தீங்கன்னா மூணு தீபாவளி தாண்டி ஓடிச்சு. ஹரிதாஸ்னு ஒரு படம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, கொட்டுச்சு காசு. அவர் உண்மையிலே பெரிய பணக்காரராக இருந்தார். செல்வந்தர்னா அப்படி ஒரு செல்வந்தர். தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவார். அன்றைக்கெல்லாம் தங்கம் அப்படின்றது ஒரு சவரன் ஒத்த ரூபாயில் கிடைக்கும், ஒரு ரூபாய்க்கு ஒரு சவரன். அப்போ காலகட்டம் யோசித்துங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி வந்து பத்திரிகையில் தொடர்ந்து வந்து இந்த ஆள் லட்சுமிகாந்தன்ற ஆபாச விஷயங்கள் எழுதிட்டு இருந்தார். அப்போ அவரை நம்ம பத்திரிகையாளர்னு சொல்ல முடியாது இல்லையா, ஒரு கிரிமினல். இப்போ என்னன்னா சில பேர் பயந்துக்கிட்டு ஐயோ நம்மளை பற்றி ஏதாவது எழுதிட்டா தப்பாயிடுமே, அதனால அவர் காசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அவர் பேரை கண்டு பயந்தாங்க, இன்னொரு பக்கம் அவர் காசு கிடைக்க ஆரம்பிச்சோன்னே ஓ இது நல்ல ரூட்டாக இருக்குன்னு அந்த ரூட்லேயே அந்த பத்திரிகை வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கம்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு, ஒரு முப்பது பக்கத்துக்கு இதே மாதிரி தான் எழுதுவார். அதை படிக்கிற வாசகர்கள் எண்ணிக்கை கூடிருச்சு. இப்போவே கிசு கிசு படிக்கிறான், காசிப் கேட்குறான்றது இருக்குல்ல, இப்போ காட்சியாகவும் பேசுகிறாங்க நிறைய பேர். அன்னைக்கே அந்த ரசிகர்கள் இருந்திருக்காங்க. இது எழுத ஆரம்பிச்சோன்னே இது வந்து பிரச்சனையாச்சு. பிரச்சனை ஆனோம்னா சமூகத்தில் அன்னைக்கு இந்த துறையில் வந்து ரொம்ப கோல வச்சுட்டு இருந்த ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் வருது, ஐயா இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது எங்களுக்கு சரி பண்ணி விடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் வருது.
தியாகராஜ பாகவதர்ட்டே கம்ப்ளைண்ட் வருது. ஓகே.
ஏன்னா ஊரில் இப்போ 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 வந்து நீங்கள் வந்து ஒரு கமலஹாசன்கிட்டயோ இல்லைன்னா ஒரு ரஜினிகாந்த்கிட்டயோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா கேப்டன் எடுத்துங்க கணக்கில். கேப்டன்ட்ட போய் சொல்லுவாங்கல்ல, இந்த சினிமாவில் பிரச்சனைனா உடனே அவர் அவர் உடனே கூப்பிட்டே யாரா அவன் என்னடா பிரச்சனை பண்ணுறா போடான்னு சொல்லுவார்ல. அந்த மாதிரி அன்னைக்கு இருந்து இவங்க ரெண்டு பேர்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் புக்கெல்லாம் வாங்கி பார்த்து தப்பாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இமீடியட்டாக என்ன பண்ணுறாருன்னா நேரடியாக வந்து இங்கே போயிடுறார், கவர்னர்கிட்ட போகிறார். அப்போல்லாம் முதலமைச்சருக்கு இதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். அப்போ வந்து கவர்னர்களுக்கு தான், வெள்ளைக்காரன் தானே நம்மளை ஆண்டுகிட்டு இருந்தான். ஒரு கவர்னர்கிட்ட, அவர் பேர் வந்து ஜேம்ஸ், ஜேம்ஸ் ஏதோ வரும் பேர், அந்த அந்த அவர் தான் நம்மை வந்து ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தவர். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பெரிய ஜாம்பவான்ஸ் இல்லை, இவங்க போய் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் பார்க்குறாரு, அவருக்கு தமிழ் தெரியாது.
டிரான்ஸ்லேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறார் இது என்ன எழுதியிருக்குன்னு. ஆபாச காதில் ரத்தம் வர அளவுக்கு ஆபாச அர்ச்சனை இருக்குது அதில். பெண்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே எங்கே போவாங்க, யாரோட யார் போவா, என்ன அந்த மாதிரி ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் மஞ்சள் பத்திரிகையை விட மே மோசமான பத்திரிகையாக அது இருந்துச்சு. உடனே என்ன பண்ணுறாருன்னா அந்த பத்திரிகையை பேன் பண்ணுறாரு. இந்த பத்திரிகை வரக்கூடாதுன்னு பேன் பண்ணுறாரு. இது நடந்துகிட்டு இருக்குல்ல, இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இவருக்கு தெரிஞ்ச மாதிரி இவருக்கும் தெரிஞ்சிருக்கு. இவர் போய் பேசிட்டாங்க, கவர்னர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னு இந்த லட்சுமிகாந்தனுக்கு தகவல் தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே யாரா போனா அப்படின்னு பார்த்தா தியாகராஜ பாகவதரும் என்எஸ் கிருஷ்ணனும் போயிருக்காங்கன்னு சொன்னோடனே அவர் கூடவே வந்து ஸ்ரீராமுலுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு தயாரிப்பாளர், ரெண்டு நடிகர்கள், இவர் தயாரிப்பாளர். இவங்க போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நடிகைகளோடு சேர்த்து இவங்களையும் எழுத ஆரம்பிச்சிட்டார். ஒரு பக்கம் தியாகராஜ பாகவதரை வந்து அசிங்க அசிங்கமாக எழுதுறது, அதே பத்திரிகையிலேயே.
வேற பத்திரிக்கையில அதே பத்திரிக்கை அதான் தடை பண்ணிட்டாங்களா?
இல்லை இல்லை தடை பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் ஆன உடனே தடை பண்ணல, கம்ப்ளைண்ட் ஆனோடனே விசாரிக்கிறாங்க இல்லையா.
ஓகே ஓகே.
இந்த காலகட்டத்துக்கு இந்த ஒன்று ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே இவர் மறு அடுத்த விஷயத்தில் முப்பது பக்கம் எழு நடிகைகள் எழுதுறவர் என்ன பண்ணுறாருன்னா பத்து பக்கம் நடிகைகள், மீதி பதினஞ்சு இருபது பக்கமும் தியாகராஜ பாகவதருடைய லீலைகள் அப்படின்னு எழுதுறாரு. ஆபாசமாக எழுதுறாரு. ஒரு பக்கம் என்எஸ் கிருஷ்ணனுடைய லீலைகள்னு எழுதுறாரு. ரொம்ப கடுமையான வார்த்தைகள் போட்டு எழுத ஆரம்பிச்சோடனே இதெல்லாம் மறுபடியும் கவர்னர் கவனத்துக்கு போகுது. ஓ அப்படியான்னு சொல்லி அந்த பத்திரிகையை தடை பண்ணிடுறாங்க. தடை பண்ண உடனே இன்னிலேருந்து பத்திரிக்கை வராதுன்னு தடை பண்ண உடனே இப்போ அவங்க என்ன நினச்சாங்கன்னா தியாகராஜ பாகவதரும் இவரும் என்எஸ் கிருஷ்ணனும் நம்ம இந்த பத்திரிகையை தடை பண்ணிட்டோம், இனிமே நம்மளை பற்றி எழுத மாட்டான் அப்படின்னு நினச்சாங்க. அங்கே தான் ட்விஸ்ட்டு. இப்போ என்னன்னா அவீன்னா இந்த ஆள் என்ன பண்ணுறாரு லட்சுமிகாந்தன்னா, காசு நிறைய இருக்குது, இப்போ வேலை இந்த மாதிரி எழுதி எழுதி என்னை பற்றி எழுதாதான்னு காசு கொடுத்தாங்க, எழுதினவனை மிரட்டி வாங்கினது இப்படின்னு ஏகப்பட்ட சொத்து சேர்த்துறாரு, பெரும் பணக்காரராக மாறிடுறாரு. இப்போது ஒரு பத்திரிகை போய் விலைக்கே வாங்குறாரு. என்னை எழுதக்கூடாதுன்னா நான் புது பத்திரிகை அப்ளை பண்ணி அது லைசன்ஸ் வரதுக்கு லேட் லேட் ஆகும், ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பத்திரிகை வாங்குவோன்னு இந்து நேசன் ஒரு பத்திரிகை அதை வாங்கிடுறாரு காசு கொடுத்து. இன்றைக்கி பேன் பண்ணுறாங்க, நாளைக்கு அந்த பத்திரிகை வராதுன்னு நினச்சாங்க, வரல அந்த பத்திரிகை. ஆனால் அதுக்கு பதில் இந்து நேஷனில் லட்சுமிகாந்தன் போது மறுபடியும் ஆபாச அர்ச்சனை, இவரே ஓனர் ஆயிடுறாரு, போட்டு மறுபடியும் பொழக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. நம்ம போய் நல்லது பண்ண போய் இப்போ நம்மளை இருந்தாலும் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டானே என்னொன்று மன உளைச்சல் ஆகுறாங்க. அந்த அடிப்படையில் அவனை மிரட்டி விடணும்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயம் லட்சுமிகாந்தனுக்கு தெரிஞ்சிருது. அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வக்கீல், நற்குணம்னு பேர், வேப்பேரியில் இருக்கார் அவர். அவர்கிட்ட வந்து அவர் சொல்கிறதுக்கு போகிறார். அதுக்கடையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, லட்சுமிகாந்தன் வந்து மிரட்டி விடுறதுக்காக ஒரு டீமை செட் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற மாதிரி கூலிப்படைன்னு வச்சிங்களேன், ஒரு டீமை செட் பண்ணி அவன் இத்தனை மணிக்கு போவான், இத்தனை மணிக்கு வருவான், அவனை நீங்கள் வந்து மிரட்டி விடுங்கன்னு மட்டும் சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த மிரட்டி விடுங்கன்னு சொன்னவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் போயிட்டு கை ரிக்ஷா, கலைஞர் வந்து தான் கை ரிக்ஷா ஒழிச்சார். அப்போ மனிதனே மனிதனை இழுத்துட்டு போகிறான்னு சொல்லி அவர் பார்த்து அவர் வந்து ஒழிக்கிறார். நான் சொல்கிறது நாற்பத்தி நாலு. அவர் எப்போ கலைஞர் ஒழிச்சார்? எழுபத்தி ரெண்டுக்கு மேலே. அதுக்கப்புறம் தான் எழுபத்தி ஒம்போதுலேயே ஏதோ தான் அது வந்து கை ரிக்ஷாலாம் ஒழிக்கப்பட்டதாக இருக்குது.
அந்த காலகட்டத்தில் வந்து அந்த கை ரிக்ஷாவை ஒரே ஒரு ஆளை, இப்போ நம்மள ஒரு ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம், ஒரு டாக்ஸியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்ல, ஃபோன் பண்ணி சொல்கிறோம் ஆட்டோக்காரர்கிட்ட, தம்பி நான் அந்த மாதிரி பஸாருக்கு போனோம் வாப்பானா, நம்ம பழக்கமான ஆட்டோக்காரன் நம்ம வீட்டு வாசலில் நிற்பான், நம்மளை ஏற்றிட்டு போவான், திருப்பி கொண்டாந்து விட்டுருவான். அது மாதிரி ஒரு கை ரிக்ஷாக்காரனை இவர் பழகி வச்சிருக்கார் லட்சுமிகாந்தன், கோபால் அந்த ஆள் பேர். அவனுடைய வண்டி, அந்த வண்டியில் தான் இவர் போகிறாரு. வக்கீலை பார்த்துட்டு திரும்புகிறாரு. திரும்பும்போது சுத்து போட்டுறாங்க. அப்போல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி கடைகள்லாம் கிடையாது, ஒன்று ரெண்டு கடை தான் இருக்கும். அதனால் நடமாட்டமும் ரோட்டில் பெருசாக இருக்காது. அவரை குத்திடுறாங்க. கழுத்தில் குத்தினோடனே மயங்கி விழுந்துடுறாரு. இவங்க என்ன நினச்சாங்க, செத்து போயிட்டான் அப்படின்னு ஓடி போயிடுறாங்க எல்லாரும். இந்த கேரக்டர் ஓடி போயிடுது. யார்? இந்த கோபால்ன்ற கேரக்டர் ஓடி போயிடுறாரு. ஓடி போனவர் எங்கேயும் போகல, நேராக வக்கீல் வீட்டுக்கு போகிறாரு. ஐயா இந்த மாதிரி அவரை குத்திட்டாங்கன்னு அவர் ஓடி வராரு. வந்து பார்த்து ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்கே அவரை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நல்ல வேலையாக அவர் தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சிடுறாரு. இதுக்கு யார் காரணம்னு சொல்கிறாரு லட்ச இந்த இவர்கிட்ட. சொன்ன உடனே அவர் அப்போ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், இந்த மாதிரி என்ன கொலை முயற்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இன்னார் தான் காரணம்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். கம்ப்ளைண்ட்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அக்டோபர் மாதத்தில் நடக்குது. ஒரு பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்த கத்தி குத்து நடக்குது. முதல் சம்பவம். ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மாதம் ஆயிடுச்சு. இவர் கம்ப்ளைண்ட்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரவே இல்லை. அதனால் அவர் இப்போ ஒரு தேறிட்டார். ஒரு பதினஞ்சு நாள் அவர் தேறிட்டார். தேறின உடனே என்ன பண்ணுறாருன்னா, மறுபடியும் நான் போய் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே கோபாலுடைய கைவண்டியில் இவன் பொழைச்சிட்டான்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. செத்துட்டான்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பொழைச்சிட்டான்னு தெரிஞ்சவொடனே ஐயோ பொழைச்சிட்டானே, இவன் போய் நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தானா நமக்கு பெரிய அசிங்கமாயிடுமே, இழுக்காயிடுமே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பிளான் பண்ணும்போது ஒரு தொடர்ந்து மறுபடியும் எழுத ஆரம்பிக்கிறார். ஒரு பக்கம் எழுதுறாரு, இன்னொரு பக்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்து கொலை முயற்சியில் இவனை உள்ளே போடுறதுக்கு பிளான் பண்ணுறாரு. இவங்க பேர் புகழின் உச்சத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி நெகட்டிவாக வந்தால் தப்பாயிடுமேனு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது ஆளை தீர்த்துடலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ மறுபடியும் ஒரு கூலிப்படையை செட் பண்ணுறாங்க. இவரை தீர்த்து தீர்த்து கட்டுவதற்காக பேசப்பட்ட தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஐநூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு பவுன் ஒத்த ரூபா. அப்போ ஐநூறுரூவாய்க்கு வந்து அட்வான்ஸ் ரெண்டாயிரம் ரூபா. அப்போ எவ்வளோ பெரிய பணம் பேசப்படுச்சு பாருங்க ஒரு கொலைக்கு. ஒரு ஆளை கொலை பண்ணுறதுக்கு, அதாவது ஆபாச அர்ச்சனை எழுதிக்கிட்டு தன்னை ஒரு பத்திரிகையாளர்னு பொய் சொல்லிக்கிட்டு மஞ்சள் பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்த ஆளை காலி பண்ணுறதுக்கு பேசப்பட்ட தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா
அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பவுன் நகை வாங்கிடலாம். ஒரு பவுன் ரெண்டு பவுன் ரெண்டாயிரத்தி ஐநூறு பவுன்.
வாங்கிடலாம். இன்றைக்கி ஒரு பவுனோட விலை ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சுன்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு ல கோடிக்கணக்கான ரூபாய் அன்றைக்கி அது மதிப்பு பாருங்கள், புரியுதுங்களா? அதை கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாருன்னா இவர் மறுபடியும் அந்த நற்குணம் வீட்டுக்கு போகிறாரு. நீ ஏன் ஏன் வந்தேன்னா, இல்லை இல்லை அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும், நீங்கள் என்ன இவ்வளோ டிலே பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு, சரி எல்லாம் ரெடி பண்ணு, ரெடி பண்ணி வை நம்ம கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு ரிட்டன் வர வழியில் மறுபடியும் ஒரு குரூப் அவர் சுற்று போடுது. இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ ஒரு வாட்டி தான் குத்திருக்காங்க, இந்த வாட்டி நாலஞ்சு வாட்டி குத்தி வயிற்றுலலாம் குத்திடுறாங்க.
அவர் வந்து தன்னை முடிவு ஓடிடுறாங்க. இப்போ கோபால் ஓடலை. முதல் முயற்சியில் அந்த கை ரிக்ஷாக்காரன் ஓடி போய் வக்கீலை கூப்பிட்டு வந்தான். இப்போ ஐயா நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன் வாங்கன்னு கூப்பிட்றான். இவர் சொல்கிறார், இல்லை இல்லைப்பா ஆஸ்பத்திரிலாம் வேணாம், நான் என்னை நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடு, நான் செத்து போயிடுவேன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு, என் இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் அவனுங்களை யாரையும் நான் விட மாட்டேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கூட்டு போக சொல்கிறாரு. ரத்தம் இதுவாக ஒருத்தர் வந்து ஸ்டேஷன் வாசலில் வந்து ஐயா வாங்க வாங்க ஓடி வாங்கன்னா ஸ்டேஷனில் கிருஷ்ணன் நாயர்னு சொல்லிட்டு, கிருஷ்ணன் நம்பியாரும் நாயரும் அவர் வந்து அவர் தான் இன்ஸ்பெக்டராக இருக்காராங்க. அவரை வந்து அவர் ஓடி வர்றார். ஓடி வந்தோன்னே ரத்தத்தை பார்த்தோன்னே அவர் பதறி போய் உடனே டக்குன்னு வந்து எழுதுறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னாரு. இந்த மாதிரி எனக்கு வந்து வாங்க ஹாஸ்பிட்டல், இல்லை இல்லை என் வாக்குமூலத்தை கொடுத்துட்றேன், ஒருவேளை எனக்கு எது வேணா நடந்துடலாம், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் இவங்க தான் சொல்லிட்டு இந்த மூணு பேர் பேரையும் சொல்கிறாரு. ப்ளஸ் ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்து ஒரு ஆறு ஏழு பேர் பேரை சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அவரும் அதெல்லாம் நோட் பண்ணிக்கிறாரு. அன்னைக்கு இது எப்போ நடக்குதுன்னா எட்டாம் தேதி பதினோராம் மாதம் நவம்பர் முதல் வந்து அக்டோபர் நடந்துச்சு, பத்தொன்பதாம் தேதி நடந்துச்சு. இது எட்டாம் தேதி நடக்குது நாற்பத்தி நாலில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு.
உடனே அவர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிறார். சேர்த்து மறுநாள் இறந்து போயிடுறார் லட்சுமிகாந்தன். ஒன்பதாம் தேதி இறந்து போயிடுறார். இப்போ போலீஸ்காருக்கு வந்து என்னன்னா அந்த இன்ஸ்பெக்டருக்கு முதல் கொலை முயற்சி வழக்கு கொலை வழக்காயிருச்சு.
இப்போ அடிச்சே கொண்டிருக்காங்க, வெறும் குத்துல இந்த கூலி படத்துல.
குத்தி கத்தி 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 குத்தி கத்தியில தான் கண்ணா பண்ணாலும் முதல்ல கத்தி குத்து தான்.
ஓ கத்தி, ஓகே.
முதல்ல கழுத்தில் கத்தியில் குத்திடுறாங்க. இந்த முறை வந்து வயிற்றுல கீத்துல குத்திடுறாங்க. அது வந்து அவருடைய எல்லா ஆர்கனும் காலியாகி ஒரே நாளில் அவர் இறந்து போயிடுறாரு. இப்போ போலீஸ் வந்து இந்த கேஸை கொலை முயற்சி வழக்காக இருந்தது கொலை வழக்காக மாற்றுறாங்க. அப்போ இவன் ஏற்கனவே வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாக்குமூலத்தில் உண்மைத்தன்மை இருக்கா, போலீஸ் சொல்கிற வாக்குமூலம் எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ், நிறைய சட்டமே நிறைய மாற்றங்களுக்கு உள்ளாயிருச்சுன்னு வச்சுங்களேன். அன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அவங்க அந்த இன்ஸ்பெக்டர் என்ன கொடுக்குறாரோ அந்த வாக்குமூலம் அப்படியே ஏற்கப்படும், சாட்சிகள் ஏற்கப்படும். தண்டனை எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தாலும் மனசாட்சி அடிப்படையில் அவங்க ஆமாங்க ஐயா தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோன்னு ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. அங்கெல்லாம் வந்து ஆர்கியூ பண்ண மாட்டாங்க. இது என்ன நடக்குதுன்னா இந்த இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்போல்லாம் காசு வாங்கி போலீஸ்காரன் ஏமாத்துறான்னு அது நடந்துருச்சு. ஆனால் அந்த போலீஸ்காரர் அப்படி எதுவும் உள்ளே போகல. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கேஸ் நான் ஜெயிச்சாதான் எனக்கு மெடல் கிடைக்கும்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கேஸுக்கான எத்தனை தரவுகளையும் திரட்டி கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்போ நீதிமன்றம் அப்படின்ற அந்த அந்த பேட்டர்னே எப்படி இருந்துச்சுன்னா, ஊரில் பெரிய மனுஷங்க இருப்பாங்கல்ல, ஒரு அது படித்தவர்கள் படித்தவர்கள்லாம் ஒரு ரொம்ப பெருசாக படித்தவங்கெல்லாம் சேர்ந்தது தான் நீதிமன்றம். அங்கே வந்து அரசாங்கம் சில பேர் நியமிச்சிருக்கோம், இவங்கெல்லாம் நீதிபதிகள் அப்படின்னு. இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அதை மாற்ற முடியாது. அதனால் அந்த அடிப்படையில் அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது எல்லா ஆவணங்கள் பார்க்குறாங்க. ஓகே, இவர்கள் மூணு பேரும் கொலைகாரங்க, இவங்க சொல்லி தான் தூண்டி விட்டு தான் நடந்துச்சு. ஏன்னா அந்த பேலன்ஸ் ரெண்டாயிரம் ரூபா வாங்க வந்தவனு மாட்டிக்கிட்டான். ஸோ ஆமாங்க அவங்க தான் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேசுனாங்க, ஐநூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு தரேன்னாங்கன்னு சொல்லி அவனும் மாட்டிக்கிறான். எல்லாம் கும்பலே மாட்டிக்கிது. ஒட்டு மொத்தமாக அனைவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. ஆயுள் தண்டனை பதினாலு வருஷம் உள்ளே போட்டுறாங்க. ஆனால் மேல்முறையீடு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேல்முறையீடு பண்ணணும்னா சுப்ரீம் கோர்ட் போகணும். சுப்ரீம் கோர்ட் எங்கே இருந்துச்சு தெரியுமா? இப்போ டெல்லியில் இருக்க அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ லண்டனில் இருந்துச்சு சுப்ரீம் கோர்ட்.
லண்டனில் போய் வாதாடணும்னா சாமானிய மக்களால் போக முடியுமா? ஆனால் தியாகராஜ பாகவதரால் போக முடியும், என்எஸ் கிருஷ்ணனால் போக முடியும். என்ன காரணம்னு பெரிய பணம் இவங்க கிட்ட இருக்குது, செல்வாக்கு இருக்குது. இந்த படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே, இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போதே தியாகராஜ பாகவதர்கிட்ட வந்து ஒரு பத்து ப்ரொடியூசர் அட்வான்ஸ் தொகையை கொடுத்து நீ என்ன படத்தில் நடிச்சு கொடுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கார். ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, மேல்முறையீடு போகிறாங்க. ஆயுள் தண்டனை வாங்கிட்டாங்க, மூணு வருஷம் போயிட்டுருக்கு. இந்த மூணு வருஷ காலகட்டத்தில் இவங்க ஆயுள் தண்டனை எதிர்த்து அவங்க வந்து லண்டனில் போய் அப்பீல் பண்ணுறாங்க. அங்கே விசா வழக்கு நடக்குது. வழக்கு நடந்த பிறகு அந்த வழக்கிலிருந்து இவர்கள் குற்றமற்றவர்கள் வெளியே வந்துடுறாங்க. என்ன சொல்லி எப்படி வராங்க அப்படின்னா, ஐயா என் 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 மாதிரி வந்து தொடர்ந்து அவன் தப்பாக எழுதிக்கிட்டே இருந்தான், என்னுடைய ரசிகர்கள் இப்போ சொல்கிறாங்கல்ல, என் ரசிகன் தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டான், அவன் அடித்து உடச்சிட்டான், அதுக்கு நான் எப்படியா பொறுப்பாக முடியுன்ற மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த காலகட்டத்தில் அந்த அந்த வக்கீலுடைய வாத திறமையினால இவங்க வந்து அந்த கொலை வழக்குலேருந்து விடுதலையாகி வெளில வந்துடுறாங்க. வெளியில் வந்த பிறகு மூணு பேர் மாட்டினாங்க இல்லையா, ஸ்ரீராமுலு ஒரு தயாரிப்பாளர், N S கிருஷ்ணன், லட்சுமிகாந்தன். இதில் N S கிருஷ்ணன் தப்பிச்சிட்டார், திரும்ப மீண்டும் படத்தில் நடிக்கிறார், ஒரு பெரிய பீக் போகிறார் மறுபடியும். அதே மாதிரி ஸ்ரீராமுலு படம் மறுபடியும் அடுத்தடுத்து படம் தயாரிக்கிறார், அவரும் பெரிய பீக்கில் போகிறாரு. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே போயிடுது. ஆனால் லட்சுமிகாந்தனா இருக்கிற அந்த பிரச்சனையில் மாட்டின நம்ம இவர் இருக்கார்ல தியாகராஜ பாகவதர் மட்டும், அவருக்கு அந்த செகண்ட் லைஃப்னு சொல்கிறோம்ல, ஆஃப்டர் பிரிசின், ஜெயிலேருந்து வெளியே வந்த பிறகு அவர் வாழ்க்கை டோட்டலாக காலி ஆகுது. அந்த கிரேஸ் டோட்டலாக அவுட் ஆகுது. அவர் அவரை பார்ப்பதற்கு பெண்கள் கூட்டம் அலமோதும். அதுக்கப்புறம் வந்து அவர் படத்தில் நடிக்கிறார், சியாமலான்னு ஒரு படம் நடிக்கிறாரு, அப்புறம் இன்னொரு படம் நடிக்கிறார். இந்த படங்கள் எதுவுமே ஓடல, எல்லாம் அட்டர் ஃப்ளாப்பு. இப்போது ஜெயிலில் இருக்கும்போதே தயாரிப்பாளர்கள்லாம் வந்து என்ன ஏற்க அட்வான்ஸ் கொடுத்தான்ல, இவன் நடிச்சுக்கிட்டு இருந்த எல்லாரும் அவர் போட்டு நெருக்கிறாங்க, நீ ஆயுள் தண்டனை வாங்கிட்டீங்க, இதுக்கு மேலே நாங்கள் காத்திருக்க முடியாது, எங்கள் கொடுத்த காசை திருப்பி கொடுன்றாரு. இவர் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. வேறு வழி இல்லாமல் எல்லா சொத்துக்களை விற்கிறார். சொத்துக்களை விற்று அவங்களுக்கு எல்லாம் செட்டில் பண்ணுறாரு. எல்லா தொகையும் போயிடுது. அப்புறம் இவருக்கு வாய்ப்புகள் இல்லை, படங்கள் நடித்து அப்போல்லாம் பாகவதர் கிராப் வெட்டுன்னு சொல்லி போய் கடையில் போய் வெயிட் பண்ணுவாங்களாம், பாகவதர் மாதிரி முடி வேணும்ட்டு. அப்புறம் காலம் மாறுதில்லை, எல்லாமே மாறும். ஜிப்பா போட்டு இவரே பாட்டு பாடி நடித்த காலம்லாம் போயிடுச்சு. அப்புறம் யாரோ பாடுவாங்க வாயாசிப்பாங்க, யாரோ பேசுவாங்க வாயாசிப்பாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சா. அப்புறம் ஃபேண்டசியாக மாறுது, ஜிப்பா கல்ச்சர் போய் சட்டை பேண்ட்டு மாறி இன்னும் பல விஷயங்கள் மாறி இப்படி மாற மாற ஆரம்பித்தோன்னே இவருடைய கிரேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. சினிமா வாய்ப்பு டோட்டல் அவுட்டு. சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறார். தங்கத்தட்டில் சாப்பிட்டவர், விதவிதமான கார்களில் பயணம் பண்ணுவார், பெரும் பங்களா, பெரும் செல்வந்தராக இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் எல்லாத்தையும் இழந்துடுறார். இழந்து சொந்த ஊருக்கே திரும்பி போகிறார். வருமானத்துக்காக சாப்பாட்டுக்காக மீண்டும் மேடை கச்சேரிகளில், கோயில் கச்சேரிகளில், கோயில் திருவிழாக்களில் பாட ஆரம்பிக்கிறார். அதுவும் பெருசாக அவர் கை கொடுக்கவே இல்லை.
இப்படியாக அவருடைய வாழ்க்கை கடைசி காலத்தில் மிகுந்த சோதனைக்குள்ளாகி இப்போ எவ்வளோ உயரத்தில் உச்சத்தில் ஒரு மனுஷன் தானோ அடுத்த நிமிஷம் அந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லை அப்படின்றது தியாகராஜ பாகவதர் வச்சு நம்ம, ஏன்னா சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் கடைசி நாளில் அவர் வந்து ரொம்ப கொடுமையின் உச்சத்திலிருந்து மரணித்து போனார் தான் வேதனையான உண்மை. ஆனால் அதுக்கு இடையிலே இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க. அது அந்த அதையும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அங்கே பேசுகிற எல்லாரும் இவர் போய் தெருவில் நின்று பிச்சை எடுத்தார், இவர் வந்து பெண்கள்கிட்ட போய் இந்த மாதிரி பண்ணி மாட்டிக்கிட்டாரு, இப்படி இருந்தார் அப்படி இருந்தாருன்னு நிறைய பேர் பேசுகிறாங்க.
செக்ஷுவலா
இந்த பேசுகிற எல்லாருக்கும் தியாகராஜ பாகவதரை பார்ப்பதற்கு கூட வாய்ப்பு இருந்திருக்காது. நான் கூட பார்க்கல, எனக்கு தெரியாது அவரை. செவி வழி செய்தியாக வருகிற எல்லாம் உண்மைன்னு நீங்கள் எப்படி பேச முடியும்? இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆரம்பிக்கிறதுலே காந்தான்னு ஒரு படம் வந்ததுன்னு. அந்த படத்தில் சில காட்சிகள்லாம் இருக்குது, அதில் எனக்கு உடன்பாடே இல்லை. அந்த படம் தவறான படம், என்னுடைய தாத்தாவை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு அந்த இவருடைய மகள் வழி பையன், அதாவது பேரன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான்.
தியாகராஜர் பாகவதருடைய மகள் வழி ம்
பையன் வந்து பேரன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். இவங்களுக்கு என்னங்க தெரியும் உண்மை? எங்கள் தாத்தா வந்து இந்த மாதிரி இருந்தாரா அந்த மாதிரி இருந்தாரா, அவர் பிச்சை எடுத்ததை இவங்க பார்த்தாங்களா, அவர் பெண்கள்கிட்ட போனதை இவங்க பார்த்தாங்களான்னு அவன் கொந்தளிக்கிறாப்புல. ஆனால் அந்த அவனுடைய சூழ்நிலை பார்க்கும்போது அவங்க வறுமையில தான் இருக்காங்க. வறுமையில் இருந்தார் என்பது உண்மை. ஆனால் இதெல்லாம் மிகைப்படுத்தி பேசுகிறாங்களா? நான் என்ன கேட்க வரேன்னா, உண்மையிலேயே ஏதோ ஒரு சூழ்நிலை இருந்தால் அதை ஏன்டா இப்போ சொல்கிறீங்க? இப்போ பேசுறதெல்லாம் உங்களுக்கு என்ன வந்துடுது? அவர் ஒரு இந்திய சினிமாவில் தமிழ் சினிமாவை உச்சாணி கொம்புல சூப்பர் ஸ்டாராக நாற்பத்தி நாலு சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருந்த ஒரு மனுஷனுடைய புகழை கெடுப்பதில், காலி பண்ணுறதுல, அழிப்பதில் உங்களுக்கு என்ன திருப்தி வரப்போகுது? யாரா நீங்கள்லாம்? ஆபாச அர்ச்சனை செஞ்சு தான் ஒருத்தன் செத்து போனான், அவனை பத்திரிகையாளர்னு வேற அடையாளப்படுத்துறாங்க. அயோக்கியத்தனமான முடிவா தெரியலையா? அந்த அடையாளமே தப்பு சார். என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் அடையாளம் அவனுக்கு கொடுக்கவே கூடாது, கொடுக்கறதே அபத்தம். இப்போ நீங்கள் காந்தா பற்றி பேசுறீங்க, இன்னொரு படம் வரப்போகுது, லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்குனே வருது அந்த படம். அந்த படத்தை தயாள் பத்மநாபன் ஒருத்தர் இயக்க போறாரு. நீங்க கொன்றால் பாவம்னு ஏற்கனவே எடுத்தவர் தெலுங்குல இருக்காரு, தெலுங்கு படங்கள் நிறைய பண்றாரு. தமிழ் இங்கத்தை நம்முடைய தமிழ் மண்ணில் இருந்தவர் தான், தமிழர் தான் அவர், நம்ம நல்ல நெருங்கிய நண்பர். அவரு வந்து லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்குன்னே எடுக்கிறார். அப்போ இதை என்ன சொல்ல போறாருன்னு நம்ம வெயிட் பண்றோம்னு வச்சுங்களேன். இப்போதான் சமீபத்தில் அந்த படத்துக்கு பூஜைலாம் போட்டாங்க. ஆனால் ரிக்வஸ்ட் பண்ணி நான் கேட்டுக்கிற விஷயம், இந்த கொலை வழக்கு குறித்து பேசுகிற எல்லாருக்கும் நான் கேட்குற ஒரு விஷயம், தயவு செய்து லட்சுமிகாந்தனை பத்திரிகையாளர்னு அடையாளப்படுத்தாதீங்க. அது நம்ம எல்லாருக்குமே அசிங்கம். அது அவன் மஞ்ச பத்திரிகையில ஆபாச அர்ச்சனை பண்ணவன். இந்த பிரச்சனையை எதனால வந்து, இந்த கொலையே ஏன் வந்துச்சு? அவன் பாட்டு பத்திரிகையில ஏதோ எழுதியிருந்தான்னா பிரச்சனை இல்லை, நடந்துதான் நடக்கலையான்றதை விட இதை சுவாரஸ்யத்துக்காக நீ வந்து எல்லா விஷயத்தையும் மசாலாலாம் சேர்த்து ஆபாச, இன்னைக்கு இருக்கிற மாதிரி சென்சார்லாம் இப்போ கிடையாதுங்க. நீங்கள் அதெல்லாம் படிச்சிருக்கீங்களான்னு தெரியல, இணையத்தில் இருக்கு, போய் படிங்க. படிக்கவே முடியாது. பாத்ரூமில் உட்காந்து படிப்பாங்க பாருங்க அந்த காலத்தில் ஆபாச புத்தகங்கள், அந்த மாதிரி இருக்குங்க அந்த புத்தகம், அருவருக்கத்தக்க வகையில் இருக்கும். அதை நீங்கள் வந்து பொது வெளியில் யார்கிட்டையும் பேசக்கூட முடியாது, உங்கள் மரியாதையே போயிடும் டோட்டலாக.
அப்படி ஒரு ஒரு கேரக்டரை நீங்கள் எப்படி இந்த அடைமொழியோடு அடையாளப்படுத்துவீங்கன்றதான் நம்முடைய ஆதங்கம். அது ஒரு இருக்கட்டும். இனிமே இப்போ அந்த வரப்போகுது இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போ டெக்னாலஜி மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. இன்றைக்கி என்ன நடந்தாலும் உடனே டக்குன்னு தட்டின உடனே உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் தெரிஞ்சுக்கலாம். அன்றைக்கி ஊடகங்கள், அதுவும் பிரிண்ட் மீடியாவுக்கு பயங்கர பவர்ஃபுல் இருந்தது. ஒரு வார்த்தையே அவங்கள அவ்வளோ ஹேர்ட் பண்ணியிருக்குன்னா அப்போ எவ்வளோ தூரம் அது ஒரு பெரிய பவர்ஃபுல்லான வெப்பனாக இருந்திருக்கு பாருங்க. அச்சு ஊடகம் ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்கிறதுனா பெரிய வரலாறு சார், மிகப்பெரிய வரலாறு. அதில் இந்த சம்பவத்துக்கு யார் காரணம், இது எதனால் நடந்தது அப்படின்னு உண்மையை பேசுவதற்கு பல பேர் தயாராக இல்லை. அதில் தேன் தடவி விஷத்தை தடவி என்னென்னமோ கதை கட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பெரும்பாலும் இந்த மாதிரி வரலாறுகள் பேசுறதுல பெருசாக நான் விரும்புறதில்லை. ஏன்னா அந்த வரலாறு நன்மையாக இருக்கும் பட்சத்தில் சொல்லலாம். திரும்பி அதை போய் நீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நீ என்ன பேசி என்ன பண்ண போறீங்க? சில வீடியோக்கெல்லாம் பார்த்தேன் நான். ஏட்டா நீங்கள்லாம் பிறந்திருக்கவே மாட்டீங்கடா, அப்போ எப்படா வந்து பேசுறீங்கன்னு தோணுது நமக்கு. மோசமான ஒரு கல்ச்சராக இருக்குது தம்பி இது. ஆதங்கத்தின் வெளிப்பாடு, அவ்வளோதான்.
ஓகே, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக காந்தா படம் அந்த பேஸ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு பற்றி தவறான ஒரு புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய இந்த பேட்டியை பார்க்கும் பொழுது அந்த கருத்தியிலிருந்து மாறு மாறுபட்டு தங்களை தாங்களே சரி செய்து கொள்வார்கள் அப்படின்னு நாங்கள் நம்பலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.